ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வார்த்தைகளின் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், வழிகாட்டுகளின் சிறந்த வழிகாட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். காரியங்களில் மிக கெட்டது இஸ்லாமிய மார்க்கத்தில் புதுசாக்க உண்டாக்கக்கூடிய செயல்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் புதுசாக்க உண்டாக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களுக்கும் பித்அத் என்று கருதப்படும். எல்லா பிதத்துகள் எல்லாம் வழிகேடு, எல்லா வழிகேடு எல்லாம் நரகம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு அச்சமுட்டி எச்சரிக்கை செய்துள்ளார். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்மீது அல்லாஹ்வுடைய பல அருள் கொடைகள் இருக்கின்றன. நாம் முதலாவது அல்லாஹ்வுடைய இந்த அருள் கொடையை பெற்றுக்கொண்டு அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நாமோ நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனையாக நம்ம எல்லோருக்குமே சோதனைகள் இருக்குது. இந்த உலகத்தில் வணங்குவதற்காக தான் அல்லாஹ் இந்த உலகத்திற்கு மனிதர்களையும் ஜின்களையும் படைத்திருக்கின்றான். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனிதர்களையும் ஜின்களையும் படைக்கப்பட்ட நோக்கமே அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும். இந்த உலகத்துல ஷைத்தானுடைய பல சூழ்ச்சிகள் இருக்கும். ஷைத்தான் என்ன செய்வான்? உங்களுக்கு குழப்பத்தை உண்டாக்குவான். உங்களுடைய இந்த வாழ்க்கையில ஷைத்தான் என்ன செய்வான்? குழப்பத்தை உண்டாக்குவான். நபியே, நம்பிக்கையாளர்களாக என் அடியார்களிடம் அவர்கள் மிகவும் சிறந்த பேச்சை தான் பேச வேண்டும் என்று கூறுவீராக. நாம் பேசுகிறோம்னாக்கா சிறந்த முறையில் தான் நம்ம என்ன செய்யணும், பேச்சை பேச வேண்டும் என்று திருமறை குர்ஆன் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். நிச்சயமாக ஷைத்தான் அவர்களிடம் குழப்பத்தை உண்டாக்கி முயற்சி செய்கின்றான். 17வது அத்தியாயத்தில் 53வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றானாக்கா, ஷைத்தான் மக்களிடம் என்ன செய்வான், குழப்பத்தை உண்டாக்குவான். நீங்கள் பேசினால்னாக்கா சிறந்த முறையில தான் பேசணும். வீட்டில் சண்டை, வியாபாரத்தில், ஆஃபீஸில் சண்டை, இதெல்லாம் நம்முடைய பேச்சில் தான். நம்ம எப்படி பேசுகிறோமோ அதன் அடிப்படையில் தான் உங்களுடைய ஸ்டேட்டஸ், நீங்கள் எப்படி இருக்கிறாங்க உங்களுடைய பேச்சே தான் தெரியும். ஆகவே நீங்கள் பேசினால் நல்ல முறையில் சிறந்த முறையில் பேச வேண்டும் என்று திருமறை குர்ஆன் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இந்த பேச்சு வழியாக தான் ஷைத்தான் என்ன செய்வான், உங்கள் மத்தியில் குழப்பத்தை உண்டாக்குவான் என்று 17வது அத்தியாயத்தில் 53வது வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இரண்டாவது ஹதீஸ்ல என்னன்னாக்கா, நிச்சயமாக இப்லீசுடைய அர்ஷு கடலில் உள்ளது. ஷைத்தான் பெரிய ஷைத்தான் எங்கே இருக்கிறான்? கடல்ல இருக்கிறான். அவனுடைய அர்ஷு, அர்ஷு என்றால் சிம்மாசனம். ஷைத்தானுடைய அர்ஷு கடல் மீது இருக்கிறதா. அங்கிருந்து அவன் தனது படையை அனுப்புகின்றான். ஷைத்தான் என்ன செய்றான்? அங்கேருந்து தன்னுடைய படையை என்ன செய்றான், அனுப்புறானா ஷைத்தான். அவர்கள் சென்று மக்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். அந்த படையை கொண்டு ஷைத்தான் என்ன செய்றான், மக்களிடம் குழப்பத்தை உண்டாக்குறான். மக்களிடம் மிக பெரும் குழப்பத்தை உண்டாக்கியவரே அவர்களின் மிக சிறந்தவர்.
மக்களிடம் வந்து குழப்பத்தை உண்டாக்குறவன் தான் அந்த இப்லீஸ், அந்த ஷைத்தானிடம் மிக சிறந்தவர்கள் தான் இவங்க தான் என்று அந்த இப்லீஸ் வந்து கருதுவானா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் என்ற நூலில் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன விளங்குது? ஷைத்தானுடைய அர்ஷு, இப்லீஸுடைய அர்ஷு கடல் மீது இருக்கு. இப்லீஸ் என்ன செய்றான்? அங்கேருந்து தன்னுடைய படையை அனுப்புறான். மக்களிடம் குழப்பத்தை உண்டாக்கணும், சண்டையை உண்டாக்கணும், எதை பகமையை உண்டாக்கணும், வெறுப்பை உண்டாக்கணும். ஷைத்தானுடைய நோக்கம் அதுதான். நீங்க நன்மையே செய்யக்கூடாது, இதுடைய நோக்கம்தான் ஷைத்தான். நீங்கள் என்ன செய்யணும்? ஷைத்தானுக்கு கட்டுப்படாமல் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியின் பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இந்த உலகம் நிரந்தரமான உலகம் கிடையாது, எல்லோருக்குமே மரணம் இருக்கு. நீங்கள் என்ன செய்யக்கூடாது? ஷைத்தான் பேச்சு கேட்கக்கூடாது. சிறந்த முறையில தான் நீங்கள் பேச வேண்டும். இன்னைக்கு என்ன செய்யறாங்க முஸ்லிம்கள்? சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன பேச்சுக்கு என்ன செய்யறாங்க? பெரிய லெவல் வரைக்கும் போறாங்க. அது சின்ன மேட்டர் தான் இருக்கும், இருந்தாலும் அவன் பேசுறதுக்கு எப்படி பெரிய மாதிரி தெரியும். அந்த மாதிரி நிலைமை இருக்கக்கூடாது. ஷைத்தான் என்ன செய்வான்? ரெண்டு நண்பர்களிடம் வந்து குழப்பத்தை உண்டாக்குவான், கணவன் மனைவியிடம் குழப்பத்தை உண்டாக்குவான். எல்லா நேரத்தில் என்ன செய்வான் ஷைத்தான்? குழப்பத்தையே தான் உண்டாக்குவான். ஸோ நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? பின்பற்றக்கூடாது. வலா தத்தபியு ஹுதுவாதி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியின் பிரகாரம் உங்களுடைய நடைமுறை, உங்களுடைய செயல் எல்லாம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எவ்வளோ நம்ம ஹதீஸ் குர்ஆனுடைய வசனம் பார்த்தோம், அதோடைய பயன்கள் என்ன? நிச்சயமாக இப்லீஸ் மோமின்களுக்கு விரோதி ஆவான். மோமின்களுக்கு யார் விரோதினாக்கா ஷைத்தான் தான் மோமின்களுக்கு விரோதியா. இது முதலாவது பயன். இரண்டாவது பயன் என்ன? மக்களிடம் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருப்பதும் அக்குழப்பங்களை நீக்குவதற்காக முயற்சிப்பதும் கடமையாகும். மக்களை வந்து கன்ஃபியூஸ் இருக்கும், குழப்பம் இருக்கும், டவுட்ஸ் இருக்கும், அதெல்லாம் நீக்கி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன உங்களுக்கு அறிவுரை கொடுத்திருக்காங்க அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இரண்டாவது பயன், குழப்பங்களை உண்டாக்குவது ஷைத்தானின் செயலாகும் என்று மூன்றாவது பயனை இந்த ஹதீஸ்ல நாம் வந்து பார்த்தோம். அதே போல அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு வந்து பல முஸ்லிம்கள் வியாபாரத்தில் எல்லா துறையில என்ன செய்றாங்க? மோசடி செய்றாங்க. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ஒப்பந்தங்களை முழுமையாக நிறைவேற்றுங்கள். ஐந்தாவது அத்தியாயத்துல முதலாவது வசனத்துல எல்லாம் என்ன சொல்றான்? இறை நம்பிக்கையாளர்களே, உங்கள் மீது என்னென்ன ஒப்பந்தங்கள் இருக்கிறதோ அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் என்ன செய்யுங்க? முழுமையாக நிறைவேற்றுங்க.
வாதா என்று சொல்வாங்க. அந்த வாதா ஹிலாஃப் செய்யக்கூடாது. ஒப்பந்தத்தை என்ன செய்யக்கூடாது? மீறக்கூடாது. ஒப்பந்தத்தை முழுமையாக நிறைவேற்றுங்கள் என்று ஐந்தாவது சூரத்துல் மாயிதா என்ற அந்த அத்தியாயத்துல முதலாவது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றானாக்கா, ஒப்பந்தத்தை முழுமையாக நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல கூறியிருக்கின்றான். ஒப்பந்தத்தை முழுமையாக நிறைவேற்றுங்கள், ஏனெனில் அதை பற்றி நிச்சயமாக மறுமை நாளில் விசாரிக்கப்படும். 17வது அத்தியாயம் 34வது வசனம். 17வது அத்தியாயத்துல 34வது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒப்பந்தத்தை முழுமையாக நிறைவேற்றுங்கள், அது பற்றி தான் மறுமை நாள்ல விசாரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 17வது அத்தியாயம் 34வது வசனத்தை நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதே போல் அன்பார்ந்தவர்களே, யாரிடம் இந்த 4 பண்புகள் உள்ளதோ அவன் நயவஞ்சனம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்போ யார்கிட்ட இந்த 4 பண்புகள் இருக்குமோ அவன் முனாஃபிகா, அவன் நயவஞ்சனம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முதலாவது என்ன என்றால், அதை விட்டுவிடாமல் நயவஞ்சனத்தின் ஒரு பண்பு அவனிடம் இருந்து கொண்டே இருக்கும். நம்பினால் துரோகம் செய்வானா? நம்பினால் துரோகம் செய்வான். அவன் யார்? அவன் முனாஃபிக் தான். முனாஃபிக் என்ன செய்வான்? நம்பினால் துரோகம் செய்வான். துரோகம் செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு பார்க்குறோம், நம்பிக்கையினால் என்ன செய்றாங்க? இன்னைக்கு எல்லா நிலையில மோசடி, துரோகம் செய்றாங்க. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் துரோகம் செய்யாதார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். முனாஃபிக்குடைய முதலாவது பண்பு என்னன்னாக்கா, நம்பினால் அவன் என்ன செய்வான்? துரோகம் செய்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இரண்டாவது, முனாஃபிக்குடைய இரண்டாவது பண்பு என்னன்னாக்கா, பேசினால் பொய் பேசுவான். யாரிடம் இந்த 4 பண்புகள் இருக்கிறதோ அவன் முனாஃபிக், நம்பினால் மோசடி செய்வான். இரண்டாவது, பேசினால் பொய் பேசுவானா. பொய் பேசுறவன் யாரு? முனாஃபிக் தான். இன்னைக்கு பார்க்குறோம், சின்ன சின்ன எல்லா பேசுற இன்னைக்கு என்ன செய்றாங்க? பொய் தான். அன்பார்ந்தவர்களே, உண்மையை பேசுங்க. உண்மையை பேசினால் உண்மை நன்மையின் பக்கம் அழைக்கும். இந்த நன்மை உங்களுக்கு சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கும். உங்களுக்காக ஒரு மலக்குமார்கள் அல்லாஹ் என்ன செய்வான்? இவங்கெல்லாம் உண்மையாளர் என்று மலக்குமார்களுடைய ஏடுல மலக்குமார்கள் தன்னுடைய ரிஜிஸ்டர்ல என்ன செய்வாங்க? இவங்க உண்மையாளர் என்று எழுதுவாங்க. பொய்யிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்க. இய்யாகவல் கதிப, பொய்யிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த பொய் தீமையின் பக்கம் அழைக்கும். இந்த தீமை நரகத்தின் பக்கம் அழைக்கும். வானவர்கள் என்ன செய்வாங்க? இவன் பொய்யாளன் என்று உங்களுடைய ஏடுல எழுதுவாங்க. இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு என்ன விளங்குது?
உண்மை பேசினால் நன்மை கிடைக்கும், நன்மை வழியாக நம்ம சொர்க்கம் அடைய முடியும். பொய் பேசினால் பொய் தீமையின் பக்கம் அழைக்கும், தீமை நரகத்தின் பக்கம் அழைக்கும். ஒரு வானவரர் நீங்கள் பொய்யாளர் என்று உங்களுடைய ஏடுல அவங்க எழுதுவாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த 4 பண்புகள். இரண்டாவது, பொய் பேசுகிறாங்க. இன்னைக்கு வியாபாரத்தில் பொய், குடும்பத்தில் பொய், கணவன் மனைவியிடம் பொய், நண்பனிடம் பொய், எல்லா இடத்துல இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, பொய் பேசுகிறாங்க. அன்பார்ந்தவர்களே, பொய்யே பேசாதீங்க, பர்க்கத்தே இருக்காது. பொய் பேசுனாங்கனாக்கா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்தில் பர்க்கத்தே இருக்காது. உண்மை பேசுங்க. எப்படியாக இருந்தோம், சூழ்நிலை எப்படியாக இருக்கட்டும், உண்மை பேசுங்க. நீங்கள் உண்மை பேசினால் நிச்சயமாக மறுமை நாளில் சித்திகீன், பெரிய பெரிய நல்லோர்களுடன் அல்லாஹ் என்ன செய்வான், அவங்களுக்கு எழுப்பான் என்று திருமறை குரானிலும் அல்லாஹ் வந்து கூறியிருக்கின்றான். ஆகவே அன்பார்ந்தவர்களே, பொய்யிலிருந்து முற்றிலும் நீங்குங்க, பொய்யே பேசாதீங்க. பொய் பேசுகிறவன் முனாஃபிக் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கார்கள். மூன்றாவது என்ன என்றால், ஒப்பந்தம் செய்து கொண்டால் அதை மீறுவான். முனாஃபிக் என்ன செய்வான்? ஒப்பந்தம் கொண்டால் அவன் என்ன செய்வான்? அந்த ஒப்பந்தத்தை மீறுவானா. உதாரணத்துக்கு நீங்கள் உங்களுடைய நண்பரிடம் ஒரு 5000 ரூபாய் கடன் வாங்குறாங்க. கடன் நீங்கள் என்ன சொல்கிறாங்க, நான் ஒரு மாதம் பிறகு நான் கொடுக்குறேன் என்று நீங்கள் சொல்கிறாங்க. ஒரு மாதம் ஆயிடுது, நீங்கள் என்ன செய்கிறாங்க, இங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க அல்லது வெளியூருக்கு போயிடுறாங்க. அவங்க எப்படி நிலைமை, இதெல்லாம் முனாஃபிக்குடைய நிலைமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. ஒப்பந்தம் செய்து கொண்டால் அதை மீறுவானா, ஒரு மாசத்துக்குள்ள நான் உன்னுடைய கடன் கொடுப்பேன் என்று உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வாங்குறாங்கனாக்கா அவன் ஒப்பந்தத்தை அவன் மீறுறானாக்கா அவன் முனாஃபிக் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. வாதா ஹிலாஃபி நீங்கள் செய்யக்கூடாது, ஒப்பந்தத்தை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மீறக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒப்பந்தம் செய்தால் முனாஃபிக் தான் அந்த ஒப்பந்தத்தை மீறுவான் என்று மூன்றாவது பண்பு பற்றி, முனாஃபிக்குடைய மூன்றாவது பண்பு பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நான்காவது பண்பு, முனாஃபிக்குடைய பண்பு என்னன்னாக்கா, விவாதம் புரிந்தால் நேர்மை தவிர பேசுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி 34வது ஹதீஸில் கூறியிருக்கிறார்கள். பேசல வந்து அவன் வந்து என்ன செய்வான், பொய் பேசும்போது தான் சண்டை தான் ஏடுவான் அவன். இதுவும் முனாஃபிக்குடைய பண்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போல அன்பார்ந்தவர்களே, மோசடி செய்த ஒவ்வொருடம் கியாமா நாளில் ஒரு கொடி இருக்கும். மோசடி இந்த உலகத்தில் யார் யார் செய்கிறாங்களோ மறுமை நாளில் அவனுக்கு ஒரு கொடி இருக்குமா. அப்பொழுது இது அவர் செய்த மோசடிக்கும் என்று கூறப்படும். இவன் இந்த உலகத்தில் மோசடி செஞ்சான், ஒருவருக்கு 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கடன் திருப்பி கொடுக்காமல் அப்படியே அவன் மோசடி செஞ்சான். வியாபாரத்தில் வந்து மோசடி செஞ்சான். மோசடி செய்கிறவன் மறுமை நாளில் அவனுக்கு எப்படி அடையாளம் கண்டு கொள்ளப்படணும்னாக்கா, அவனுக்கு ஒரு கொடி இருக்குமா, அந்த கொடியின் வழியாக அவனிடம் என்ன செய்யும், இவன் மோசடிக்காரன் என்று அறிவாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி மற்றும் முஸ்லிம் என்ற நூலில் கூறியிருக்கிறார்கள். எவ்வளோ ஹதீஸ் நம்ம பார்த்தோம். இதுடைய பயன்கள் என்ன? மோசடி செய்வது ஹராமாகும், மோசடி செய்கிறது இது ஹராமாகும் என்று அது குறித்து எச்சரிக்கப்பட்டுள்ளது. மோசடி செய்யக்கூடாது, இது ஹராமான செயலாகும், அதை குறித்து எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது என்று முதலாவது பயனை பற்றி நாம தெரிஞ்சிட்டோம். இரண்டாவது என்னன்னாக்கா, மோசடி செய்வது நயவஞ்சகர்களின் பண்பாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது பண்பு பற்றி கூறியிருக்கிறாங்க. மூன்றாவது பண்புகள் என்ன? மோசடிக்காரன் தான் செய்த தீய செயலுக்காக மறுமையில் பகிரங்கப்படுத்துவான் என்று மூன்றாவது பண்பு பற்றி நாம, மூன்றாவது பயன்கள் பற்றி நாம வந்து இந்த ஹதீஸ்ல வந்து தெரிஞ்சிட்டோம். அன்பார்ந்தவர்களே, நான்காவது விஷயம் என்ன என்றால் ஏமாற்றுதல். இன்னைக்கு என்ன செய்றாங்க? ஏமாத்துறாங்க. ஏமாற்றக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உணவு குவியலுக்கே சென்றார்கள். தமது கையை அந்த குவியலில் விட்ட பொழுது விரல்களில் ஈரப்பட்டது. உடனே உணவு வியாபாரியே என்ன இது என்று கேட்டார்கள். அதற்கு அவர், அல்லாவின் தூதரே, மழையில் நினைந்து விட்டது என்றால். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்கள் பார்க்கும் விதமாக உனக்கு மேல் பகுதியில் போட்டிருக்க கூடாதா என்று யார் ஏமாத்துகிறார்களோ அவர் நம்மை சான்றவர் அல்லர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மார்க்கெட்டுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. அங்கே பார்த்தாங்க, மேலே வந்து எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து உள்ளே வந்து நல்லா இல்லை, மேலே வந்து நல்லா பார்க்குறதுக்கு மக்கள் பார்க்கணும், இது சேல்ஸ் ஆகணுன்ட்டு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, மேலே வந்து தண்ணி போட்டு இது பண்ணிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குவியலுக்கு போனாங்க. போய் பார்த்தாங்க, கையை என்ன செஞ்சாங்க, அந்த குவியலுக்கு விட்டாங்க, அது உள்ளே போட்டாங்க. கை பார்த்தாவே ஈரமாக இருக்கிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வியாபாரியை அழைத்து சொன்னாங்க, இது என்ன, இது ஈரமாக இருக்கிறது? அங்கே கூட மோசடி, அங்கே கூட போய் சொன்னாங்க அவங்க, என்ன இது வந்து மழை தண்ணி விழுந்துச்சு. இன்னைக்கு கூட பல முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க, வியாபாரத்தில் வந்து சேல்ஸ் பண்ணும்போது இது இப்படி இருக்கு, நல்லா இருக்கு, இது என்னென்னவோ போய் சொல்லிட்டு அப்படியே வித்துடுறாங்க. ஆனால் அவன் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது தெரியுது இது அவன் எல்லாமே பொய் சொன்னதுண்டு. இப்படி செய்யக்கூடாது அன்பாந்தவர்களே. ஒரு முஸ்லிம்களுக்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. உண்மை பேசுங்க. அதுல ஏதாவது குறை இருந்தானாக்கா அது வெளிப்படையாக சொல்லுங்க, இதுல குறை இருக்கு, அதுல பர்க்கத் கொடுப்பான். நீங்கள் குறை காட்டி நீங்க சொல்லுங்க, இதுல குறை இருக்கு, இதுல இப்படி இருக்கு. ஒரு பொருளை நீங்கள் விற்கிறாங்கனாக்கா அதுல குறை இருக்குனாக்கா நீங்கள் வெளிப்படையாக சொல்லுங்க, இதுல குறை இருக்கு என்று நீங்க சொல்லுங்க, அதுல பர்க்கத் இருக்கும். அப்பொழுது அந்த வியாபாரியை அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஏமாற்றாங்களோ அவர்கள் நம்மை சான்றவர் அல்லர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை அழைத்து சொன்னாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது? முஸ்லிம்களை ஏமாற்றுவது ஹராமாகும், அதுக்கு பெரும் பாவம், பாவத்திலிருந்து ஒரு பெரும் பாவம் ஒன்றாகும். முஸ்லிம்களுக்கு ஏமாற்றுவது இது ஹராமாகும், இது பெரும் பாவம் ஆகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே அன்பந்தவர்களே, ஐந்தாவது விஷயம் என்ன? கோபம் கொள்ளக்கூடாது. இன்னைக்கு வந்து எல்லோரும் என்ன செய்றாங்க, சின்ன சின்ன பேச்சுக்கு வந்து கோபம் அடைகிறாங்க. கோபமே கொள்ளக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸை நாம பார்க்கிறோம். ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் தனக்கு அறிவுரை கூறுமாறு வேண்டினார். ஒரு மனிதன் வந்தாங்க, அல்லாஹ்வின் தூதரே எனக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து கேட்டாங்க. அப்பொழுது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ கோபம் கொள்ளாதே என்று சொன்னாங்க. அட்வைஸ் சொல்லுங்க என்று ஒரு மனிதன் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தாங்க, எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்க என்று சொன்னாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு என்ன சொன்னாங்க? நீ வந்து கோபம் கொள்ளாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அம்மனிதர் மீண்டும் மீண்டும் தனக்கு அறிவுரை கூறுமாறு வேண்டினார். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இன்னும் அதிகம் அதிகம் நீங்க என்ன செய்யுங்க, என்னுடைய நிலைமை சரியில்லை, அட்வைஸ் பண்ணுங்க, நீங்க வந்து அதிகமாக எனக்கு அட்வைஸ் பண்ணுங்க என்று கேட்கும் பொழுது அப்பொழுது அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபரை சொன்னாங்க, நீ கோபம் கொள்ளாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மீண்டும் அவங்க சொன்னாங்க, நீங்கள் கோபம் கொள்ளாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை நோக்கி கூறினாங்க. அதே போல அன்பார்ந்தவர்களே, உங்களில் ஒருவர் நின்று கொண்டிருக்கும் பொழுது கோபம் வந்தால் உட்கார்ந்து கொள்ளட்டும். இப்போ நீங்க நின்றுட்டே இருக்கிறாங்க, உங்களுக்கு கோபம் வருது, பயங்கர கோபம் வருது, நீங்க என்ன செய்யணும்? உக்காந்துக்கணும். நீங்க ஆஃபீஸில் இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிறாங்களே, எங்கே இருந்தாலும் உங்களுடைய நண்பன் ஏதாவது உங்கள் மத்தியில் ஏதாவது நடந்து இருக்கும், உங்களுக்கு பயங்கர கோபம் வருதுனாக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்கனாக்கா, நீங்க நின்றுட்டு இருக்கிறாங்கனாக்கா கோபம் வந்தால் நீங்க உக்காந்துக்கணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. கோபம் சென்று விட்டால் சரி, இல்லை என்றாலும் படுத்து கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க. உக்காந்து இருக்கிறாங்கனாக்கா உங்களுக்கு கோபம் இருந்தானாக்கா எந்திரிச்சிடுங்க, நீங்க அப்படியே ஃபுல்லாக கோவம் இருந்தாங்க படுத்துக்குங்க, அல்லது ஒழு செஞ்சுக்குங்க, அல்லது அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று இந்த வார்த்தை சொல்லுங்க.
ஷைத்தான் உங்களிருந்து வெளியே போயிடுவான். ஷைத்தான் இதுதான் குழப்பத்தை உண்டாக்குவான். ஷைத்தானுடைய நோக்கம் அதுதான். நீங்கள் கோபம் அடையணும், ஏதாவது அடிக்கணும், அப்புறமா பிரச்சனை பெரிய ஆகணும், அதுதான் அவனுடைய ஷைத்தானுடைய நிலைமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ஹதீஸ் நம்ம பார்த்தோம். இதோடைய பயன்கள் என்ன? கோபத்தை தவிர்க்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறினார்கள். கோபம் வரும் பொழுது தன்னை கட்டுப்படுத்தி கொள்ளவரை அவர்கள் புகழ்ந்து கூறிய உள்ளார்கள். கோபம் வருதுனாக்கா கோபத்தை நீங்கள் என்ன செய்யணும்? கண்ட்ரோல் பண்ணணும். ஃபுல்லாக பயங்கர கோபம் வருதுனாக்கா நீங்கள் வந்து கோபத்தில் என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. உள்ளத்தில் அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் படிக்கணும். நின்றுட்டு இருக்கிறாங்கனாக்கா உக்காந்துக்கணும், உக்காந்துன்னு இருக்குன்னா கோவம் வருதுனாக்கா படுத்துக்கணும். இது எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்து கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்று நமக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையை நமக்கு வந்து இந்த உலகத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் வந்து நேர்மையாக நடந்து கொள்ளணும். நாம் வந்து யாருக்கும் வந்து ஏமாற்றக்கூடாது, ஏமாற்றம் செய்யக்கூடாது. யாருக்குமே வந்து நாம் வந்து என்ன செய்யக்கூடாது? தீங்கு கொடுக்கக்கூடாது. இந்த உலகத்தில் அல்லாஹ் வந்து நமக்கு வந்து ரெண்டு அருள் கொடைகள் கொடுத்திருக்கிறான். பெரும்பாலான மக்கள்கள் அல்லாஹ்வுடைய இந்த ரெண்டு அருள் கொடைகள் விஷயத்தில் எப்படி இருக்கிறாங்க? அலட்சியமாக இருக்கிறாங்க. அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது என்ன கூறியிருக்கிறாங்கக்கா, ஆரோக்கியம். அல்லாஹ் உங்களுக்கு சஹத் கொடுத்துருக்கிறானாக்கா இந்த சஹத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த ஆரோக்கியத்தில் நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. தொழுகை தொழுங்க, குரானை ஓதுங்க, அல்லாவின் மீது உங்களுக்கு என்னென்ன கடமைகள் இருக்குது அதெல்லாம் நிறைவேற்றுங்க. உங்களுடைய அல்லாவுடைய அடியார்கள் மீது உங்களுக்கு என்னென்ன கடமைகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, அது எல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, நிறைவேற்றுங்க. இந்த சஹத்தான நிலைமையில, ஆரோக்கியமான நிலைமையில நீங்கள் என்ன செய்யுங்க, அதிகமாக வணக்க வழிபாடு செய்யுங்க, அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்க. நிச்சயமாக இந்த ஆரோக்கியம் பெரும்பாலும் அல்லாஹ்வுடைய இந்த ரெண்டு அருள் கொடைகள் இந்த விஷயத்துல பல முஸ்லிம்கள், பல மக்கள்கள் அலட்சியமாக இருக்கிறாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது விஷயத்தை கூறியிருக்காங்க. இந்த ஆரோக்கியத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். இரண்டாவது என்னன்னாக்கா, ஓய்வு நேரம், ஃப்ரீயான நேரம் வந்தாங்கனாக்கா நீங்க ஜிக்ர் செய்யுங்க. அதிகமாக அல்லாஹ்வுடைய ஜிக்ர் அதிகமாக செய்யுங்க. சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய இங்க பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், ரெண்டு வாக்கியங்கள் நாவுக்கு லேசாக இருக்குமா. ரஹ்மானுக்கு பிடித்தமான இந்த ரெண்டு வாக்கியங்கள் மறுமைனால தராசுக்குல கனமாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு வாக்கியங்கள் என்ன? சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹான் அல்லாஹில் அஸீம். இந்த ஜிக்ர் நாம் அதிகமாக செய்யணும். நம்முடைய நாவுக்கு லேசாக இருக்கும். ரஹ்மானுக்கு பிடித்தமான இந்த வாக்கியங்கள் மறுமை நாள்ல தராசு கனமாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு வாக்கியங்கள் சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹான் அல்லாஹில் அஸீம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? அலா பிஸிக்ரில்லாஹி தத்மைன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய நினைவுல தான் உள்ளம் எல்லாம் அமைதி பெறும்.
நம்முடைய உள்ளத்துக்கு நிவாரணம் எதுல இருக்கு? அல்லாஹ்வுடைய நினைவுல தான் இருக்கு. ஜிக்கிர்ல தான் உங்களுடைய உள்ளம் எல்லாம் அமைதி பெறும். தொழுகை தொழுங்க, பிரச்சனை அதிகமாக இருக்கு, கடன்கள் அதிகமாக இருக்கு, வீட்டில் வந்து உங்களுடைய பிள்ளை உங்களுடைய பேச்சு கேட்கல, மனைவி உங்களுடைய பேச்சு கேட்கல, அடக்க உங்களுக்கு வந்து கண்ட்ரோல பண்ண முடியலனாக்கா அல்லாவிடம் துவா செய்யுங்க. அல்லாவிடம் உங்களுடைய காரியத்தை நீங்க என்ன செய்யுங்க, ஒப்படைங்க. அன்பார்ந்தவர்களே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தொழுகை தொழுந்து அல்லாவுக்கு அஞ்சி நேர்மையாக ஹலாலான முறையில சம்பாதித்து ஹலாலான முறையில நீங்க செலவு செஞ்சால் நிச்சயமாக மறுமை நாள்ல அவங்க அல்லாஹ் அந்த விசாரணை செய்வான, அந்த விசாரணையிலிருந்து நீங்கள் தப்பிருக்க முடியும். அதே போல் அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்துல வந்து எல்லோருக்கும் அல்லாஹ் சோதனை வைப்பான். பசியை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு சோதனை செய்வான். வலனப்லுவன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃபி, பயத்தை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு சோதனை செய்வான். எல்லா நிலைமையில அல்லாஹ் உங்களுக்கு சோதனை செய்வான். அந்த சோதனையில வெற்றி யாருக்குனாக்கா பொறுமையாக இருக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆன்ல கூறியிருக்கிறார்கள். அதே போல அன்பார்ந்தவர்களே, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டு தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடம் நீங்கள் என்ன செய்யுங்க, உதவி தேடுங்க. அதே போல குறிப்பாக ஜும்மாவுடைய நாட்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது என்ன செய்யணும், சலவாத்தை கூற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. ஸோ நாம வந்து சலவாத் வந்து அதிகமாக ஓத வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்துல நாம வந்து நேர்மையாக இல்லைனாக்கா நாம நல்ல முஸ்லீம் கிடையாது. உண்மையான முஸ்லீம் யார்? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. உண்மையான முஸ்லீம் யாருனாக்கா தன்னுடைய நாவால் தன்னுடைய கையால் பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான முஸ்லீம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறானாக்கா நாம் இந்த உலகத்தில் அதிகமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதிகமாக நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ் நமக்கு என்னென்ன பொறுப்புகள் கொடுத்திருக்கிறானோ, என்னென்ன நமக்கு கடமைகள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அதெல்லாம் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீங்க. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியின் பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக அந்த சொர்க்கம் இருக்கிறது. இந்த உலகத்தில் நீங்கள் முயற்சி செய்யுங்க. குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அதிகமாக நீங்கள் பள்ளி வாசலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பள்ளி வாசலை வந்து தொழுகை தொழுங்க, காணிக்கை தொழுகை தொழுங்க, நஃபீலான தொழுகை தொழுங்க. உபரியாக வணக்க வழியின் காரணமாக ஒரு அடியான் அல்லாஹ்விடம் நெருங்குகிறான். நஃபீல் வழியாக அல்லாஹ்வுக்கு எது நெருக்கம்னாக்கா நஃபீல் தொழுகை தான். நஃபீல் தொழுகை வழியாக அல்லாஹ் ஒரு அடியானிடம் நெருக்கம் வருகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே இந்த உலக வாழ்க்கையில நீங்கள் பாவம் செய்யக்கூடாது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியின் பிரகாரம் அமல் செய்ய வேண்டும். ஆகவே சொல்லக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்களையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஷைத்தானுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் மஜீத் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பிமா ஃபீஹி மினல் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம் இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கலீமும் மலிக்கும் பர்ரூஃப் ரஹீம் ரப்புல்.